பிஎம் கிசானின் பிஎம் இன்டர்ன்ஷிப் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறாயிரம் ரூபாய் மாதம் மாதம் பெறுவது எப்படி என தெரிந்து கொள்ளுங்கள். ஆறாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் கிடைக்க போகிறது. அது எப்படி வாங்குறது, எப்படி அப்ளை பண்ணுவது, இந்த ஒரு வீடியோல தெளிவாக சொல்லலாம். அதாவது மத்திய மாநில அரசுகள் கல்லூரி மாணவர்களுக்கென பல ஊக்கத்தொகை திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதன்படி பிஎம் இன்டர்ன்ஷிப் திட்டம் மத்திய அரசால் செயல்படுத்தி வருகிறது. ஆறாயிரம் ரூபாய் மாதம் கிடைக்கும். தகுதி, வயது வரம்பு, தேர்வு செய்முறை, ஆன்லைனில் விண்ணப்பம் குறித்து முக்கிய தகவல்களை தெரிந்து கொள்வோம். இளங்கலை, முதுகலை படித்து முடித்து மாணவர்கள் இந்த உதவித்தொகையை பயன்படுத்திக் கொள்ளலாம். அத்துடன் அரசு ஊழியர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் நெருங்கிய பழகும் வாய்ப்பும் இந்த திட்டத்தில் கிடைக்கும். பிஎம் இன்டர்ன்ஷிப் திட்டம். இந்த பிஎம் இன்டர்ன்ஷிப் திட்ட காலம் பன்னிரண்டு மாதங்களின் உதவித்தொகை மாதத்திற்கு ஐயாயிரம் ஒரு முறை மானியம். இன்டர்ன்ஷிப் உறுதி செய்யப்பட்ட பிறகு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும் திட்டத்தின் குறிக்கோள் இளைஞரின் அரசின் நிர்வாகத்தை அறிந்து கொள்ளும். விண்ணப்பம் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கும். இதற்கென அதிகாரப்பூர்வ இணையதளமும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கென தகுதிகள் என்று பார்த்தீர்கள் என்றால் விண்ணப்பதாரர்கள் இளங்கலை, முதுகலை, பிஹெச்டி பட்டதாரியாக இருக்க வேண்டும். ஆராய்ச்சி மற்றும் எழுதுதல் மற்றும் பேச்சு திறன், சூழல்களை விளங்கும் திறன்களை கொண்டிருக்க வேண்டும். ஆங்கிலம் மற்றும் குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு பிராந்திய மொழியை தெரிந்திருக்க வேண்டும். நிர்வாகம், பொது நிர்வாகம் மற்றும் ஆராய்ச்சி நடவடிக்கைகளில் மிகுந்த ஆர்வம் காட்டியிருக்க வேண்டும். இதற்கென வயது வரம்பு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் தாழ்த்தப்பட்ட சமூகங்களை சேர்ந்தவங்களுக்கு இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு இந்த திட்டத்தில் விதிவிலக்கும் உண்டு. ரெண்டாயிரம் இதுக்கான தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். எழுத்து தேர்வு, நேர்காணல், இறுதி தேர்வு இருக்கிறது. பிஎம் இன்டர்ன்ஷிப் யோஜனா திட்டத்திற்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும் என்றால் அதிகாரப்பூர்வ தளத்திற்கு சென்று லாகின் ஐடி உருவாக்கி விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். குறிப்பிட்ட தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கத்தில் இதற்கென அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும். கல்லூரி மாணவர்கள் தொடர்ந்து இந்த திட்டத்தில் அறிவிப்பை கண்காணிக்க வேண்டும் என பிஎம் கிசானின் ஒரு முக்கிய திட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்கிறது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பயனுள்ள திட்டத்தை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.